உடனே சுவாமி என்ன பண்ணுறாருன்னா தட்சிணாமூர்த்தி ரூபமாக வந்து கோல் எடுத்து யமனை அழித்து ஐதீகம் பண்ணுறார். இந்த தலத்துக்கு வந்ததுன்னா யம பயம் இருக்காது, ஒரு ஆயுள் பூர்த்தி ஆகும், மரண பயங்கள் இருக்காது, யம வதம் இருக்காது. அதோட இன்னொரு மற்றொரு சிறப்புனா சுவாமி இங்கே வந்து சுயம்பு மூர்த்தி வில்வவனேஸ்வரர். சுவாமி பேரே வில்வவனேஸ்வரர். தலவிருஷம் வில்வம், தீர்த்த யம தீர்த்தம். அம்பாள் வந்து சர்வ ஜன லட்சகி அம்பிகா சமேத வில்வவனேஸ்வரர். தேவாரம் பாடப்பட்ட ஸ்தலத்தில் 48வது ஸ்தலம் வடகரில் அமர்ந்திருக்கார். இன்னொரு தனி சிறப்பு என்னன்னாக்கா சுப்பிரமணியருக்கு வந்து ஆறுமுக சுப்பிரமணியர் 12 கைகளோடு அமர்ந்திருப்பார். ஸ்ரீசக்கரத்தோடு இருப்பார். மயில் வாகனத்திலேருந்து ஒரே சிற்பம். நம்ம கீழே ரேகைகளாக தெரியுதுங்களா, அது சுவாமிக்கு வந்து அதுமாதிரி தெரியும். அந்த முருகப்பெருமானுக்கு கை ரேகைகள், நகங்கள், பாதங்கள்ல இருந்து எல்லா ரேகைகளும் அவருக்கு தெரியும் சிறப்பு. இன்னொரு மற்றொரு சிறப்பு என்னாக்க இந்த வளர்ப்பிறையில் பிறந்தவா தேய்பிறையில் வரணும், தேய்பிறையில் இருந்தால் வளர்ப்பிறையில் வரணும். அது வந்து திதியோ திதின்னு வரும். பிரதோஷத்துலேருந்து 3ஆம் நாள் 4ஆம் நாள் வரும் அந்த திதியோ திதி. அதில் வந்து உங்களுக்கு வந்து தொழிலோ ஆயுளோ விவாகமோ முகூர்த்த திருமண தடை நின்று போனது, திருமண தடை ஆகாமல் இருக்கிறது, கைகூடி வரணும், இல்லை டைவர்ஸ் ஆகி திருப்பி ஒன்று செய்கிறது, கடன், உங்களுக்கு என்ன பரிகாரம் வேணுமோ அத்தனைக்குமே சுவாமி அம்பாள் வந்தது. அந்த திதியோதியில் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணால் ரொம்ப அதிக விசேஷம். சுவாமி சுயம்புமூர்த்தி வில்வவனேஸ்வரர்.
இருந்த வள்ளலாரை முன் கண்டனர் வாக்கின் மன்னவனார்.
வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க.
இந்திரமாந்திருச்ச சர்வஜனலட்சகி அம்பிகாமேத வில்வவனேஸ்வர சுவாமினே நமோ நமஹ. விஷயத்துல வந்து ஒரு ரிஷி வந்து முனிவர் வந்து தவமிருந்து வர்றார். தவமிருந்து வரச்ச ஒரு வேடன் என்ன பண்ணுறான்னா, மான் மேய்ந்து கொண்டு இருக்கிறது. அந்த மானை பார்த்துடும். அந்த மானை பார்த்தது அந்த வேட்டையாட ஆசை வந்துடுத்து அந்த வேடனுக்கு. உடனே அந்த மானை தோத்துறான் அந்த வேடன். அங்கேயும் இங்கேயும் அந்த மான் ஓடி பார்த்துட்டு சுவாமிகிட்ட வந்து சஞ்சாரம் வந்து வந்து அந்த அந்த ரிஷியோட முனிவர் தவம் வந்து களையிறது. களையும் போது என்னன்னு பார்க்குறார். மான் சுவாமிகிட்ட நிற்கும் தவ தவம் நிற்கிறது. வாசலை பார்க்க வேடன் நிற்கிறார். உடனே அந்த முனிவர் சொல்கிறார் அந்த வேடன்ட்ட, வேடனே இது சுவாமிகிட்ட வந்துடுத்து வெளியில் போய் வேறு எதுவும் பார்த்துங்கோ அப்படிங்கிறார். அது சொல்லப்ப என்னடா அந்த முனிவர் நம்மளை தடுக்கிறாரே, வேறு வேட்டையாடாமல் நம்ம முனிவரை தாக்கிட்டா நம்ம ஈஸியாக நம்ம மானை வேட்டையாடிடலாம் அப்படிங்கிறதுனால வேடன் கோபமாகறான் இந்த முனிவர் மேலே. உடனே அந்த முனிவரை தாக்க கை ஓங்குறான் வேடன். உடனே சுவாமி என்ன பண்ணுறார், சிவபெருமான் புலியுருவம் எடுத்து வேடனை தோத்துறார். வேடனை அங்கேயும் இங்கேயும் ஓடி பார்த்துட்டு ஒரு மரத்துக்கலையில் ஏறி உச்சி கலையில் ஏறி உட்காந்துட்டான். பொழுது சாஞ்சுடுத்து, பசி மயக்கம், வட்ட இரவு. கீழே எங்கன்னா புளிக்கு இறைச்சி ஆயிடுவா. மரத்து மேலேயே உட்காந்தினாக்க தூங்கி கீழே விழுந்துருவா. என்னடா பண்ணுறது அப்படிங்கிறதுனால அந்த மரத்தோட இலைகளை என்ன பண்ணுறான், ஒவ்வொன்றாக பிரித்து கீழே போகிறான். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு சொல்லி அந்த கீழே போகிற அனைத்து இலைகளும் இந்த புலிவரத்தில் உள்ள சிவபெருமான் மேலே அர்ச்சனையாக மாறி விடுவது. அன்று இரவு மகா சிவராத்திரி. வேடனுக்கு அது தெரியாது. என்று மகா சிவராத்திரி நம்ம உட்காந்து இருக்கிறது வில்வ மரம், நம்ம புலிவரத்தில் வந்தது சிவபெருமான் தெரியாது. அவன் அந்த உயிர் பயத்துக்காண்டி அவள் பண்ணியிருக்கா. அதனால் சுவாமி என்ன பண்ணுறார், ஒரு நாள் இரவு முத்திரம் அவங்க சாப்பிடாம தூங்காமல் உண்ணாமல் அர்ச்சனா பண்ணியிருக்கானே, அதனால சுவாமி ஆயுள் விமோச்சனம் தரார் சிவபெருமான் வேடனுக்கு. வேடனுக்கு சிவராத்திரி அன்று விடிந்தால் ஆயுளே முடிகிறது. உடனே சுவாமி சொல்கிறார். உடனே விடியவும் யம பகவான் உள்ளே வரார். உடனே சுவாமி சொல்கிறார் தோலாபார்ட்ட, தோலாபாரே பேர் சொல்லுங்கோ யமன்ட்ட அப்படிங்கிறார். சுவாமி எல்லாருக்கே யமன், அவன் முன்னால் நான் சொல்ல முடியாது, என்னை விட்டுருங்க அப்படிங்கிறார். அப்போ என் சன்னதியில் இருக்காத, என் சன்னதி கோயிலை விட்டு வெளில போ அப்படின்றார். அது மகா கணபதி. உடனே சுவாமி என்ன பண்ணுறார், கோபமாக எழுந்திரிச்சு வெளில வர்றார். வெளில வச்சா நந்தி பகவான் கேட்குறார், சுவாமி வெளியே இருக்கிற என் கொடுங்கோ, யமனை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். எடுத்துக்கோ நந்திக்கு சுரேங்கிறார். அந்த தனால தான் எல்லா நந்தியுமே சுவாமியை பார்த்துருக்காம வாசலாக பார்த்துருக்கோம். சுவாமி நந்தி, அம்பா நந்தி, பிரதோஷ நந்தி, அதிகா நந்தி, எல்லா நந்தியுமே வாசலை பார்த்துருப்பான். நந்தியோட சுவாச மூச்சு கத்தால யமனை தள்ளுறார். அது போய் அந்த குளத்துல உளுந்துறார். அதே மீறி எழுந்திரிச்சு வர பார்க்குறார். உடனே சுவாமி என்ன பண்ணுறா, தட்சிணாமூர்த்தி ரூபமாக வந்து கோல் எடுத்து வந்து யமனை அடித்து ஐதீகம் பண்ணுறார்.
அதை மீறி அந்த உடனே தட்சிணாமூர்த்தி ரூபமாக அழித்து யமனை அழித்து ஐதீகம் என்றார். இந்த தலத்துக்கு வந்ததுனாக்கா யம பயம் இருக்காது, ஒரு ஆயுள் பூர்த்தி ஆகும், மரண பயங்கள் இருக்காது, யம வதனம் இருக்காது இந்த தலத்துக்கு வந்து பண்ணால். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பு என்னன்னாக்க, இந்த திதியோதிதியில் வந்து இல்லைனாக்கா திருமணம் தடை, கல்வி, தொழில், ஆயுள், உடல்நிலை படுத்த இருக்கிறது அவளுக்கெல்லாம் அந்த திதியோதிதியில் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் சகசிராம அர்ச்சனை பண்ணாக்கா ரொம்ப விசேஷம். தலவிருஷம் வில்வம், தீர்த்த யமர் தீர்த்தம், தேவாரம் பாடப்பட்ட ஸ்தலத்தில் 48வது ஸ்தலம் வடக்கரையில் அமர்ந்திருக்கார் சுவாமி. அம்பாள் பேர் வந்து சர்வ ஜனலட்சகி அம்பிகா சமேத வில்வவனேஸ்வரர் சுவாமி. மகாசிவராத்திரின்னு சொல்லுவா, மும்மூர்த்தி தலமும் என்று சொல்லுவா. இந்த சுவாமியை வந்து சுயம்பு மூர்த்தி, 2000 வருஷத்துக்கு ஒரு பழமையான சிவாலயம் இது. சிவாய நமக. இன்னொரு தனி சிறப்பு என்னன்னாக்கா, சுப்பிரமணியருக்கு வந்து ஆறுமுக சுப்பிரமணியர் 12 கைகளோடு அமர்ந்திருப்பார், ஸ்ரீசக்கரத்தோடு இருப்பார். மயில் வாகனத்திலேருந்து ஒரே சிற்பம். நம்ம கீழே ரேகைகளாக தெரியுதுங்களே, அது சுவாமிக்கு வந்து அதுமாதிரி தெரியும். அந்த முருகப்பெருமானுக்கு கை ரேகைகள், நகங்கள், பாதங்கள்ல இருந்து எல்லா ரேகைகளும் அவருக்கு தெரியும் சிறப்பு.
பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அருவி தீரள் மழலை மூலவதிரும் அண்ணாமலை தொழுவார் வீணை வழுவா வண்ணம் அருமே வெம்பொந்திய கதிரோனொளி விலகும் விரி சாரல் அம்பொந்து மூயெய்தவன் அண்ணாமலை அதனை கொம்பொந்துவ குயிலாலுவ குளிர்காலிரு ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிவேணுதல் தவமே. சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிவேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம்.